ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 10 தேவாசுரர்களின் போர் என்னும் தலைப்பில் பதம் 39. சிரோபீர் உத்தூத கிரீடகுண்டலைக சம்ரம்ப திருக்திபி பரிதஷ்டதச்சதை மகாபுஜைக ச ஆபரணை சகாயுதை ச பிராஸ்திருதா பூக கரபோருபீர்பபௌ. வேர்ட் பை வேர்ட் மீனிங். சிரோபி தலைகளால், உத்தூத துண்டிக்கப்பட்டு சிதறி கிடந்தன, கிரீட அவர்களது கிரீடங்களும், குண்டலை குண்டலங்களும், சம்பிரம்ப திருக்பி கண்கள் கோபத்துடன் நோக்க, தலைகள் அவற்றின் உடல்களில் இருந்து துண்டிக்கப்பட்டு விட்ட போதிலும் கண்கள் கோபத்துடன் நோக்க, பரித்தஷ்ட பற்களால் கடிக்கப்பட்டு, தச்சதை உடல்கள், மகாபுஜை பெரிய கரங்களுடன், ச ஆபரணை ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டு, சக ஆயுதை கரங்கள் துண்டிக்கப்பட்ட போதிலும் அவை ஆயுதங்களை பற்றியவாறு இருந்தன. ச அந்த போர்க்களம், பிராஸ்திருதா சிதறிய, பூ போர்க்களம், கரப உருபி மேலும் யானைகளின் தும்பிக்கைகளை ஒத்த தொடைகளுடனும் கால்களுடனும், பபௌ அது அப்படியாயிற்று. டிரான்ஸ்லேஷன். போர் நிகழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது போர்க்களத்தில் வீரர்களின் துண்டிக்கப்பட்ட தலைகள் இங்கும் அங்குமாக சிதறி கிடந்தன. அவற்றிலிருந்த கண்கள் இன்னமும் கடுமையாக நோக்கிய வண்ணமும் பற்கள் கோபத்தால் உதடுகளை கடித்த வண்ணமும் பயங்கரமாக இருந்தன. துண்டிக்கப்பட்ட இந்த தலைகளிலிருந்த கிரீடங்களும் குண்டலங்களும் சிதறி கிடந்தன. அதை போலவே ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டும் பல்வேறு ஆயுதங்களை பற்றிய வண்ணமும் இருந்த பல கரங்கள் இங்கும் அங்குமாக சிதறி கிடந்தன. அவ்வாறுதான் யானைகளின் தும்பிக்கைகளை ஒத்த பல கால்களும் தொடைகளும் கூட சிதறி கிடந்தன. பதம் 40.
கபந்தாஸ்தத்ர ச உத்பேதுஹு பதித ஸ்வசிரே அக்ஷிபி உத்யத ஆயுத தோர்தண்டைர் ஆதாவந்தோ படான் மிருதே. Word by word meaning. கபந்தா முண்டங்கள், அதாவது தலைகளற்ற உடல்கள், தத்ர அங்கு போர்க்களத்தில், ச கூட, உத்பேது உண்டாக்கப்பட்டன, பதித வீழ்ந்த, ஸ்வச்சிர அக்ஷிபி ஒருவரது தலையிலுள்ள கண்களால், உத்யத உயர்த்திய, ஆயுத ஆயுதங்களுடன் கூடிய, தோர் தண்டை யாருடைய கரங்கள், ஆதாவந்த நோக்கி பாய்ந்து செல்லும், படான் வீரர்கள், மிருதே போர்க்களத்தில். டிரான்ஸ்லேஷன். போர்க்களத்திலிருந்த தலைகளற்ற பல முண்டங்கள் உற்பத்தி செய்யப்பட்டன. கரங்களில் ஆயுதங்களை பற்றியிருந்த பேய்களைப் போன்ற அந்த முண்டங்களால் விழுந்து கிடந்த தலைகளிலுள்ள கண்களின் மூலமாக காண முடிந்தது. இவ்வாறாக எதிரி வீரர்களை அந்த முண்டங்கள் தாக்கின. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. போர்க்களத்தில் மடிந்த வீரர்கள் உடனே பேய்களாகிவிட்டதாக காணப்படுகிறது. அவர்களது தலைகள் அவர்களது உடல்களிலிருந்து துண்டிக்கப்பட்ட போதிலும் புதிய முண்டங்கள் உற்பத்தி செய்யப்பட்டன. மேலும் துண்டிக்கப்பட்ட தலைகளில் இருந்த கண்களின் மூலமாக பார்வையை பெற்ற இந்த புதிய முண்டங்கள் எதிரிகளை தாக்கத் துவங்கின. அதாவது போரில் பங்கேற்க பல பேய்கள் உற்பத்தி செய்யப்பட்டன. இவ்வாறாக போர்க்களத்தில் புதிய முண்டங்கள் தோன்றின. போர்க்களத்தில் மடிந்த வீரர்கள் உடனே பேய்களாகிவிட்டதாக காணப்படுகிறது. அவர்களது தலைகள் அவர்களுடைய உடல்களிலிருந்து துண்டிக்கப்பட்ட போதிலும் புதிய முண்டங்கள் உற்பத்தி செய்யப்பட்டது. மேலும் துண்டிக்கப்பட்ட தலைகளில் இருந்த கண்களின் மூலமாக பார்வையை பெற்ற இந்த புதிய முண்டங்கள் தலைகளுடன் சேர்ந்து எதிரிகளை தாக்கத் துவங்கியது. அதாவது போரில் பங்கேற்க பல பேய்கள் உற்பத்தி செய்யப்பட்டன. இவ்வாறாக போர்க்களத்தில் புதிய முண்டங்கள் தோன்றின. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 10 தேவாசுரர்களின் போர் என்னும் தலைப்பில் பதங்கள் 39, 40 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா.